அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிய பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. நாகலிங்க பூவை பற்றிய பதிவுதான் இன்றைய பதிவு. மலர் என்றாலே அழகு, அழகுக்கு அழகு தருவது மலர்கள்னு சொல்லுவாங்க. பூஜைக்கு உகந்த மலர்கள். கடவுளை விட மலர்கள் சில சமயம் முக்கியத்துவம் பெறுகின்றன. சில சமயம் பார்த்திங்கன்னா புல், பூண்டு, பூ, பழம் என அனைத்தும் கடவுளுக்காகத்தான் என நம் மனோபாவம் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. பூவே கடவுள் என்று உணரும்படி ஒன்றை படைத்துவிட்டால் என்ன என்ற சித்தம் கொண்டதால் என்னவோ அப்படி ஒரு மலரை கடவுள் படைத்திருக்கார். அதுதான் இந்த நாகலிங்க பூ. இது கடவுளுக்கு ஆனதல்ல, இதுவே கடவுள். இந்த பூவை இறைவன் சூடிக்கொள்ளவில்லை, மாறாக இந்த பூவுக்குள்ளே தானே இறங்கி வந்து குடியிருக்கிறார். அத்தகைய ஒரு பெருமைக்குரிய பூதான் இந்த நாகலிங்க பூ. நாகமும் இருக்கிறது, உள்ளே லிங்கமும் இருக்கிறது, சுற்றிலும் தேவர்கள் இருக்கிறார்கள், தேவ கணங்களும் இருக்கின்றன. உள்ளங்கையில் வைத்து கொண்டு உற்று கவனித்தால் ஒரு சின்ன கைலாயமே கையுக்குள் இருக்கிறது, கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு நமக்கு தோன்றும். நம்முடைய கவனத்தை ஒரு சில நிமிடங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த பூவின் மத்திய பகுதியில் இருக்கும் சிவலிங்கத்தை உற்று பார்த்தோம்னா அப்படின்னா நம்மை தியானத்தில் கொண்டு சென்று விட்டால் உடற் சிலிர்க்கும், உள்ளம் அமைதி பெறும், கைலாயம் கண்ணுக்குள் விரியும். சிவபூஜைக்கு உரிய அஷ்ட மலர்களில் இந்த மலர் இடம்பெறவில்லை. பூஜைக்கு வந்த சிவமலர், அது பூமிக்கு வந்த சிவமலர் என்பதால் என்னவோ விசேஷமாக நாக ஆபரணத்துடன் கூடிய சிவலிங்க வடிவத்தை பெற்றுள்ளது. இந்த நாகலிங்க பூ மரத்தில் பாம்புகள் விரும்பி தஞ்சம் போகும்னு சொல்லுவாங்க. இந்த நாகலிங்க பூவுக்கு வேர் பகுதியிலிருந்தே கொஞ்சம் சற்று மேலே கொத்து கொத்தான இலைகளை கொண்ட கிளைகளில் பூக்காமல் தனக்கென்று தான் பூப்பதற்கு ஒரு பிரத்யேகமான ஒரு கிளையை உருவாக்கி கொண்டு பூக்கும் மலராக நாகலிங்க பூ உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த நாகலிங்க பூ மரத்தை நீங்கள் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா சென்னை ஆவடி போகிற ரோட்டில், அதாவது அம்பத்தூர் ஆவடி செல்லும் சாலையில் திருமுல்லை வாயில்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு சிவாலயம் இருக்குது, மாசிலாமணீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்திற்கு போகிறதுக்கு முன்னால் ரைட் சைடில் ஒரு வீட்டுக்கு முன்னால் இந்த நாகலிங்க பூ மரம் இருக்கிறது. அப்படி பார்க்க விரும்புகிறவங்க அங்கே போய் நீங்கள் அந்த மரத்தை பார்க்கலாம். இப்போ இந்த நாகலிங்க பூவின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இன்னும் பார்க்கலாம்.
சிவன் கோவில்களில் நாகலிங்க பூவை பூஜைக்கு பயன்படுத்துவதை பார்த்துருப்போம் நம்ம. ஒற்றை நாகலிங்க பூ 1000 சிவனுக்கு ஈடானது. நாகலிங்க பூவின் அருமைகளை பற்றி அதாவது சொல்லணும் அப்படின்னா, இந்த நாகலிங்க பூவுக்கு 21 ரிஷிகள் தங்களுடைய தவ ஆற்றலை கொடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த 21 ரிஷிகளும் மாத்ருகா ரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. மாத்ருகா ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. நாகலிங்க பூவை தொட வேண்டுமென்றால் சிவ பஞ்சாட்சரத்தை 1001 முறை சொல்லிய பின்னரே தொட வேண்டும். நாகலிங்க பூவை கையில் எடுத்த பின்னர் 21 பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அப்படி 21 பேருக்கு அன்னதானம் செய்யும் பொழுது 21 ரிஷிகளுக்கும், அதாவது இந்த 21 ரிஷிகளும் சூட்சமாக வந்து அந்த அன்னத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்பது ஐதீகம். அதற்கு பிறகுதான் நம் கையில் இருக்கும் நாகலிங்க பூவை சிவலிங்கத்தின் தலையில் வைக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நாகலிங்க பூவால் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நாகலிங்க பூ அதோட மேற்கூரையில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஆண்டனா மாதிரி இருக்கும். அந்த தும்பிகள் தரையில் இருந்து 24 வினாடிக்கு ஒரு முறை ஒரு பன்னீர் துளி அளவு தண்ணீர் லிங்கத்தின் மீது விழும் அதிசயம் நடைபெறும். நாகம் குடைப்பிடிக்க உள்ளே லிங்கம் இருக்கும். அதி அற்புத வடிவில் நாகலிங்க பூ பூக்கும். நாம் வாழும் காலத்தில் இந்த பூ உலகில் ஒரு நாகலிங்க பூ மரத்தை தரிசிப்பது நாம் செய்த பூர்வ புண்ணியம் ஆகும். ஒரு நாகலிங்க பூவை சிவ ஆலயத்திற்கு அளித்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் நமக்கு. பல பிரதோஷ வழிபாடு செய்ததற்குண்டான பலன்களை ஒரு சேர அனுபவிக்க முடியும். நாகலிங்க பூவை வைத்து பூஜிப்பதன் முழு பலன்களையும் அடைய பூஜிக்கப்படும் ஒவ்வொரு பூவிற்கும் ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்யும் பொழுதுதான் நமக்கு அதன் பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாகலிங்க மரம் வந்து இயற்கையான யோக அக்னியை பூண்டது. நாகலிங்க பூவை மரத்தில் இருந்து பறிக்கும் பொழுது நம்முடைய கையில் வந்து ஒரு இதமான சூடு பரவுவதை நம்ம உணர முடியும். ஒவ்வொரு நாகலிங்க பூவும் உள் சூற்றுன்னு இருக்கும். இதுக்கு பேர் வந்து யோக புஷ்ப தவச்சூடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து யோக புஷ்ப தவச்சூடுன்னு சொல்லுவாங்க. இதன் ஸ்பரிசம் வந்து நம்முடைய மனித மூளைக்கு, அதாவது நம்முடைய மூளைக்கு வந்து ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரகணங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கிறது. இவ்வளவு சிறப்புமிக்க நாகலிங்க பூவை சிவ ஆலயங்களில் கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நன்மைகள் அதிகம் நடக்கும்.
இந்த சிறப்புமிக்க நாகலிங்க மரத்தின் தரிசிப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இது தெரியாதவர்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. இந்த நாகலிங்க மரம் வந்து அம்பத்தூர்லேருந்து ஆவடி செல்லும் சாலையில் திருமுல்லை வாயில் என்னும் இடத்தில் மாசிலாமணீஸ்வரர் கோவில் வாசலில் இருக்கக்கூடிய ஒரு மரம் ஒன்று இருக்குது. கோயிலுக்கு போகிறக்கு முன்னாலேயே ரைட் சைடில் ஒரு மரம் இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் சென்று நாகலிங்க பூ மரத்தை தரிசித்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண we Kishorji, ஏவிச்சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், விஜயலட்சுமிபுரம், அம்பத்தூர் ஓட்டி பஸ் நிலையம் பின்புறம், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. நல்லதே.